நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, சாதாரணமாக இலக்கிய அதிரடியாக இறங்கி மாஸ் மரணமாக கலக்கி தூள் கலப்புவாங்க. இப்போ சொல்லவே தேவையில்ல, நம்ம இலக்கியாவுக்கு எவிடன்ஸ் வேறு கிடச்சிருச்சுங்க. என்னடா இது உலகம் பூரா பரப்புற அளவுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு அவங்ககிட்ட? ஒருவேளை எதனா தப்பான வீடியோ எடுத்து வச்சுட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது தோணுது. ஆனால் அப்படிப்பட்ட வீடியோவை கார்த்திக் அனுப்புனா கார்த்தி அஞ்சலியை கொல்ல மாட்டான், ஃபர்ஸ்ட் போய் மகேஷை தானே கொல்லுவான் அப்படின்னா அஞ்சலி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் தான் மாட்டியிருக்கு. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இல்லை, அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இது வந்து அஞ்சலி ஏதோ ஒரு நூதனமாக ஒரு திருட்டு ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருக்கா, இல்லை எதனா வில்லங்கமா வீட்டுக்கு எதிராகவும் கார்த்திகிட்ட எதனா பொய் சொல்லி இருக்கணும், அப்படி என்னவா இருக்கும், ஒருவேளை அந்த குழந்தை விஷயமா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தாங்க முடிவுகள் ரொம்பவே பயங்கரமா இருக்க போது, ஒன்று ஒன்று தெருத்துக்குள்ள மாசு மரணமா இருக்க போது பார்ப்போம். இன்னும் ஆப்புகள் எவ்வளோ காத்துன்னு இருக்க போது, என்னென்ன ஆப்பெல்லாம் வாங்க போறான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. இது ஆரம்பம் இல்லைங்க, இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நினச்சின்னு இருக்கா. ஆனால் இதுதான் தொடக்க புள்ளின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலிக்கு தெரிய காணும். இனிமே தான் அஞ்சலியோட ஆட்டத்துக்கு கவுண்ட் டவுன் ஆரம்பிக்க போது, அஞ்சலியோட ஆட்டம் முடிவுக்கு வரவும் போது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கிய அதிரடியாக திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு கொண்டு வருவாங்க. இந்த பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் அஞ்சலி தான் சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சு அஞ்சலியை ரைட்டு லெப்ட்டுன்னு சொல்லிட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கி அவளை ஒரே அடியாக ஒரு ஓரமாக உட்கார வைக்க தான் போகிறாங்க. இதை நம்ம பார்த்து சிதுக்கி தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவர் வந்து பிஸ்னஸில் தோல்வியை கவ போகிறான். இனிமேல் நம்ம கௌதம் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் பாயிண்ட் பாயிண்ட்டும் அப்படி சும்மா அக்கு வேற ஆணி வேற பிரித்து வச்சு வேற லெவலில் ஒரு பக்கம் தெறிக்க விட போறாரு. அது மட்டும் இல்லாமல் 200 கம்பெனிக்கு மேலே இப்போ கொட்டேஷன் எல்லாமே போட்டு அந்த எவ்வளோ வேல்யூ போயிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்று தரத்தை பார்த்து அதுக்கான மதிப்பை போட்டு அந்த கொட்டேஷனை வந்து அந்தந்த கம்பெனிக்கு அனுப்பிச்சு வைக்கணும். எந்த கம்பெனியில் ஓகே ஆகுதோ எல்லா கம்பெனியும் எடுத்து தாறுமாறாக தக்காளி சோறாக செய்கிறோம், செஞ்சு வேற லெவலில் மாஸ்க் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் முடிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா பண்ண வேலைக்கு கௌதம் கொஞ்சம் கோவமாக தான் இருக்காரு. கார்த்திகிட்ட இந்த வீடியோவை நம்ம இலக்கியா அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. கார்த்தி பார்த்துட்டு என்ன இது, இவங்கிட்ட அடிக்கடி அவ பேசினிருக்கா, என்னவா இருக்கும், அதுவும் இல்லாமல் ஏதோ ரகசியம் ரகசியம்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா, இது கார்த்திக் தெரிஞ்சா கொன்றுவான்னு வேற சொல்லி வச்சிருக்கா. அப்படி அவ என்ன பண்ணா, ஒருவேளை நம்ம அண்ணனா அண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முக்கியமான காரணம் அஞ்சலியா தான் இருக்குமோ, இதுல எதனா வில்லங்கமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. சரி ஓகே, இதுக்கு மேல அவளை சும்மா விடக்கூடாது, அவளே வர வச்சு அவளை தாறு மாற ஒரு பக்கம் கேள்வி கேட்டு அடிச்சு ஓட விடணும். அப்பதான் உண்மை எல்லாமே வெளியே வரும். இல்லைன்னா லாஸ்ட் வரையும் உண்மை எதுவுமே வெளியே வராம நம்ம முட்டா பயலவே இருந்துருமோ போலயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். பரவாயில்லையே, நம்ம தலைவனுக்குள்ள கொஞ்சம் மூளை இருக்கு, அந்த மூளைக்குள்ள கொஞ்சம் புத்தி இருக்குன்ற விஷயம் நம்மளுக்கும் தெரிய வந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இதுக்கு மேல கார்த்தியோட ஆட்டமும் ஆரம்பிக்க போதுங்க. கார்த்தி அதிரடியான ஒரு களத்துல இறங்க போறாரு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர போறாரு. இதோட இந்த பிரச்சனையை முடிச்சு நம்ம கௌதமியும் இலக்கியம் வீட்டுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நினைப்பாரு. ஆனா அதுக்குள்ள ஒரு சாம்ராஜ்யத்தை நம்ம கௌதம் உருவாக்கிடுவாரு. அது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா கௌதம் சின்ன ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும், சின்ன ஒரு துணை கிடைச்சா போதும் ஹெல்ப்புக்கு காசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தாரு. இப்ப வேற லெவல்ல ஒரு பக்கம் கிடைச்சிருச்சு. இதுக்கு மேல நம்ம கௌதமோட ஆட்டம் சும்மா இருக்காதுங்க. சும்மா பட்டையா கிளப்ப போகுது, கொட்டையா கிளப்ப போகுது. இது எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது அசால்ட்டா. ஏன்னா அந்த அளவுக்கு வேற லெவல்ல தெறிக்க விட போறாங்க. நம்ம எஸ்எஸ்கே தோல்வி அடைஞ்சு தெருவில் போயிட்டு அம்மா தாயே எதனா கம்பெனியில் வேலை இருந்தா பிச்சை போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போறாரு. இதை பார்த்து நம்ம கௌதம் வேலையும் கொடுக்க போறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, டாடா.